அனைத்து பத்திரிக்கைகள் மற்றும் அனைத்து பத்திரிக்கைகள் மற்றும் ஊடக நண்பர்களுக்கு முதற்கண் வணக்கம் நாங்கள் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் அதாவது ஒன்னுலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடம் எடுக்கும் ஆசிரியர்கள் நாங்கள் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சார்பாக மருத்துவர் ஐயா அவர்களை வந்து சந்திக்க வந்திருக்கோம் காரணம் இதுக்கு முன்னாடி எங்களோட கோரிக்கையை வலியுறுத்தி ஐயா கிட்ட பேசிட்டு பேச வந்தோம் எங்களுக்காக நீண்ட அறிக்கையை விளக்கமாக ஐயா வந்து கொடுத்துருக்காங்க சமூக நீதி அடிப்படையில் செயல்படும் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம் மேலும் செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் ஒன்று அப்போது உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு டெட்டு தேர்வு கட்டாயம் என்று அறிவித்துள்ளது அந்த தேர்வு ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு சுமையாக இருந்தாலும் அவர்களுக்கு இரண்டு வருட காலமும் ஆறு முறை இந்த தேர்வை எழுதலாம்னு சொல்லிவிட்டு தமிழக அரசு ரிலாக்சேஷன் கொடுத்துருக்கு ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு இந்த ரிலாக்சேஷன் கொடுக்கும்போது பதிமூணு வருஷமாக இருக்கிற எங்களுக்கு நான்கு முறை மட்டும்தான் தகுதி தேர்வு நடந்திருக்கு பெரிய அளவில் எந்தவித ரிலாக்ஸேஷனும் இல்லை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி மூணாயிரம் பேர் தேர்ச்சி பெற்று இருபத்தி மூணாயிரம் பேர் தேர்ச்சி பெற்று வெறும் ரெண்டாயிரத்தி நானூறு பேருக்கு மட்டும்தான் பணி வாய்ப்பு வந்து வழங்கியிருக்கு மிகப்பெரிய அளவில் நாங்கள் சமூக அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கோம் இந்த விஷயத்தை மேற்கோள் காட்டி ஐயா கிட்ட சொன்னோம் ஐயா பெரிய அளவில் அறிக்கை கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு அளவில் அரசு சார்பிலையும் கூட்டணி கட்சி தலைவர்கள் சார்பாகவும் ஊடகங்கள் வாயிலாகவும் எங்களுக்கான குரலாக ஐயா இருக்காங்க அதுக்கு நன்றி தெரிவிக்க வந்திருக்கோம் மேலும் நாங்கள் எவ்வளோ துயரமான விஷயத்தில் இருக்கோம்னு நாங்கள் பெரு நாய்களுக்கு கூட போராடுவதற்கு சங்கமோ அதுக்கான மக்களோ ஆதரவு கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க ஆனால் பதிமூணு வருஷமாக மிக மிக மோசமான நிலைமையில் குடும்ப வறுமை ரொம்ப பொருளாதார சிக்கல் இருக்கும் பணி சம்பளம் இல்லை நிறைய ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கொடுப்பதற்கு எங்களுக்காக குரல் கொடுப்பதற்கு யாருமே இல்லையேங்கிற ஒரு அவல நிலையில் நாங்கள் இருக்கோம் இந்த விஷயத்தை மேற்கோள் காட்டியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நாங்கள் அரசுக்கு வந்து அறவழியில் முறையில் தான் வலியுறுத்திட்டு வரோம் எங்களுடைய கோரிக்கை மிக விரைவில் நிறைவேற்றப்படும் என்ன சொல்லி ஐயா வந்து சொல்லியிருக்காங்க அதுக்கும் நன்றி தெரிவிக்க நாங்கள் வந்திருக்கோம் சரி ஏதாவது ஓகே சார் ஓகே ஓகே